நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தமிழ்நாடு அரசு ஒரு சில பிளாஸ்டிக் நெகிழி வகைகளுக்கு தடை விதிச்சிருக்கு. தடை அமலில் இருந்தாலும் மக்கள் மத்தியில இன்னும் இந்த தடையின் அவசியம், அதாவது நெகிழிக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தடை ஏன், எதற்கு என்ற முக்கியத்துவம் உணரப்படலை. அங்கங்க மக்கள் இலைமறைவு காய்மறைவும்பாங்க, அதுபோல பிளாஸ்டிக் பைகளை, கேரி பேக்குகளை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் நல்ல செயல்கள் மெதுவாகத்தான் மக்கள்கிட்ட போய் சேரும். இதே வேண்டாத வேலைன்னா, தீய செயல்னா தீ போல பரவும். நம்ம நாட்டில் தினம் தினம் கொட்டப்படும் பிளாஸ்டிக் குப்பைகளில் சுமார் 40% வாரப்படாமல், சுத்தம் செய்யப்படாமல் அப்படியே தெருவில் விடப்படுது. இது ஏற்படுத்தும் அபாயம் மிக மிக மோசமானது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எடுத்த ஒரு கணக்கெடுப்பின்படி இந்தியா முழுக்க ஒவ்வொரு நாளும் கொட்டப்படும் பிளாஸ்டிக் குப்பையின் அளவு சுமார் 26,000 டன். இதுல 15,500 டன் குப்பைகளை மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகள் முறைப்படி அள்ளி எடுத்துட்டு போய் குப்பை கிடங்குகள்ல போடுகின்றன. மீதி இருக்கும் சுமார் 10,000 டன், அதாவது 40% பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள் சுத்தம் செய்யப்படாம வீதிகளிலேயே விடப்படுகின்றன. மணியன் சார், இப்படி விட்டா அப்புறம் நாடு எப்படி சுத்தமாகும்? இந்த குப்பைகள்லாம் மழைநீர் கால்வாய்களில் அடைச்சிக்கிட்டு தண்ணீரின் ஓட்டத்தை தடுக்கும். நதிகள், ஏரிகள், குளங்கள் போன்ற நீர்நிலைகளுக்கு போய் அதுல இருக்கும் தண்ணீரை சீரழிக்குது இந்த குப்பைகள், கழிவுகள். அதோடவா இவை மண்ணுல அப்படியே புதைந்து மழை நீர் மண்ணுக்குள்ள போகாம தடுக்குது. சாலைகள்ல திரியும் ஆடு மாடுகள் இவற்றை சாப்பிட்டு இறப்பு கூட நேரிடும். எப்போவாவது மழை பெய்யும் போது இந்த குப்பைகள்லாம் தண்ணியில அடிச்சிட்டு போய் கடைசியில கடல்ல போய் சேருது. கடல்ல இருக்கும் உயிரினங்களும் இதனால பாதிக்கப்படுது. நம்ம ஆட்கள் சிலர் பிளாஸ்டிக் கழிவுகளை சுத்தம் செய்யறங்கிற பேர்ல தீ வச்சு கொளுத்தி விடுறாங்க. இதன் காரணமா மோசமான நச்சுக்கள் காற்றில் கலந்து சூழலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துது. சாதாரணமா மண்ணுல எது விழுந்தாலும் அது நாளடைவில் மக்கிடும். விதை விதைக்கிறோம், விதை விழுந்து முளைத்தால் மரம், முளைக்கவில்லை என்றால் அது மண்ணுக்கு உரம். அதாவது அது மண்ணுல விழுந்து மக்கிடுறதுனால உரமாகுது. ஆனா பிளாஸ்டிக் கழிவுகள் மக்காது, மறுசுழற்சியும் செய்ய முடியாது. அந்த மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்களின் அபாயத்தை தவிர்க்க ஒரே வழி அவற்றை பயன்படுத்தாம இருக்கிறது தான். அதை விட அந்த பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்யாம இருப்பது ரொம்ப நல்லது. மணியன் சார், பிளாஸ்டிக் குப்பைகளை அதிகம் சேர்ப்பது நகரவாசிகள் தான்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. நமது நாட்டின் 60 பெரிய நகரங்கள் மட்டுமே ஒட்டுமொத்த பிளாஸ்டிக் குப்பைகளில் 6ல் 1 பங்கை சேர்க்கின்றனவா. நம்ம நாட்டில் பிளாஸ்டிக் குப்பைகளை கொட்டுறதுல 2வது இடம் நமது சென்னை மாநகருக்கு. தினமும் சுமார் 450 டன் பிளாஸ்டிக் குப்பைகள் சென்னை மாநகர வீதிகளில் கொட்டப்படுதான். முதலிடம் நமது நாட்டின் தலைநகர் டெல்லிக்கு. ஆக இவ்வளவு சிரமங்கள் நெகிழி பிளாஸ்டிக்னால. ஆனாலும் நாம் பல வருடங்களாக இவற்றை பயன்படுத்தி பயன்படுத்தி இதற்கு அடிமையாகிட்டோம். அதிலேருந்து விடுபடுறது கொஞ்சம் சிரமந்தான்னாலும் நாட்டின் நலன் கருதி, நமது சந்ததியினரின் நலன் கருதி இந்த அரக்கனை வெளியேற்றணும். ஒன்று சேர்ந்து செயல்பட அழைப்பு விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.